குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். 18 சித்தர் பாடல்கள் வரிசையில் சிவவாக்கியர் அவர்களுடைய பாடல்களும் அதற்கான விளக்கமும் பார்க்க போகிறோம். மொத்தம் 549 பாடல்கள் பாடியிருக்காரு. முதலாவது காப்பு மட்டும் 8 வரிகள்லையும் மீதமுள்ள பாடல்கள் எல்லாமே 4 வரிகளிலும் எளிமையாக தாங்க இருக்கு. ஸோ 10 மினிட்ஸ்க்குள்ளே எவ்வளோ சாங்ஸ் கவர் பண்ண முடியுமோ அந்த மாதிரி உங்களுக்கு ஆடியோ கொடுக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன். முதலாவது காப்பு. அரியதோர் நமசிவாயம் ஆதியந்தம் ஆனதும் ஆறிரண்டு நூறு தேவர் அன்றுரைத்த மந்திரம் கரியதோர் எழுத்தை உன்னி சொல்லுவேன் சிவவாக்கியம் தோஷ தோஷ பாவமாயை தூர தூர ஓடவே கரியதோர் முகத்தையொத்த கற்பகத்தை கைத்தொழ கலைகள் நூல்கள் ஞானமும் கருத்தில் வந்து உதிக்கவே பெரிய பேர்கள் சிறிய பேர்கள் கற்றுணர்ந்த பேரெல்லாம் பேயனாகி ஓதிடும் பிழை பொறுக்க வேண்டுமே. ஆதி அந்தம் அப்படின்னா தொடக்கமும் முடிவும், ஆறிரண்டு நூறு தேவர் அப்படின்னா 30 முக்கோடி தேவர்கள், கரியதோர் எழுத்து அப்படின்னா ஓம் என்னும் மூல மந்திரம், உன்னி அப்படின்னா தியானித்து, தோஷம் அப்படின்னா குற்றம், கரியதோர் முகத்தையொத்த கற்பகம் அப்படின்னா கரிய நிற தும்பிக்கையை தன் முகத்தில் கொண்ட கற்பக மரம் போல் கேட்ட வரம் யாவையும் தரும் விநாயக பெருமான் அப்படின்னும், பிழை அப்படின்னா தவறு அப்படின்னும் அர்த்தம். ஸோ இந்த பாட்டோட பொருள் என்ன அப்படின்னா, அரியதான நமசிவாய என்ற திருவைந்தெழுத்தே தொடக்கமும் முடிவுமாக உள்ளது. மனிதர்களும் 30 முக்கோடி தேவர்களும் அன்றும் இன்றும் என்றுமே ஓதி வருவதும் ஓம் நமசிவாய என்பதே. அதுவே அனைத்தும் அடங்கிய ஓர் எழுத்தானதையும் என் உயிரில் வாழையாக விளங்குவதையும் உணர்ந்து அந்த ஓர் எழுத்தை தியானித்து அதன் உள்ளிருக்கும் சிவனை அறிந்து இதனை யாவரும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே சிவபெருமானை தியானித்து இந்த சிவவாக்கியம் என்ற நூலை சொல்லுகிறேன். இதனை படித்து உணர்பவர்களுக்கு எல்லா தோஷங்களும் பற்றிய பாவ வினைகளும் தொடரும் மாயைகள் யாவும் விலகி தானே வெகு தூரம் ஓடிவிடும். கரிய முகம் கொண்டவரும் கேட்ட வரங்கள் அனைத்தையும் கற்பக மரம் போல் வழங்கும் கருணையாளரான கணபதியை கைகள் தொழுது வேண்டுகிறேன். ஆயக்கலைகள் 64ம் வேத ஆகம புராண காவிய சாஸ்திர நூல்களில் உள்ள உண்மைகளும் என் எண்ணத்தில் வந்து தோன்ற வேண்டும். அறிஞர்களும் வயதில் சிறியவராயினும் ஞானம் பெற்றவர்களும் யோக ஞானம் அனைத்தையும் கற்று உணர்ந்தவர்களும் மற்றும் யாவரும் சிறியேனாகிய யான் ஓதும் இந்த நூலில் உள்ள பிழைகளை பொறுத்து அருள வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். பாடல் 2. ஆன அஞ்செழுத்துலே அண்டமும் அகண்டமும் ஆன அஞ்செழுத்துலே ஆதியான மூவரும் ஆன அஞ்செழுத்துலே அகாரமும் மகாரமும் ஆன அஞ்செழுத்துலே அடங்கலாவல் உற்றதே. அண்டம் அப்படின்னா உலகம், அகண்டம் அப்படின்னா பிளவுபடாதது, அதாவது ஆகாய வெளி, அடங்கல் அப்படின்னா அடங்கியுள்ளது அப்படின்னு அர்த்தம். ஸோ இந்த பாட்டோட பொருள் என்ன அப்படின்னா, திரு ஐந்தெழுத்தான நமசிவய என்ற எழுத்துக்குள்ளே அண்டமாகிய இவ்வுலகமும் அகண்டமாகிய ஆகாய வெளியும் அமைந்துள்ளது. அந்த ஐந்தெழுத்தினுள்ளேயே பிரம்மா, விஷ்ணு, சிவன் என்ற மும்மூர்த்திகளும் உள்ளனர். அந்த ஐந்தெழுத்தின் உள்ளேயே அகாரமாகவும் மகாரமாகவும் அமைந்துள்ளது. எனவே இந்த ஐந்தெழுத்தை அறிந்து உணர்ந்து ஓதுங்கள். இதில்தான் அனைத்து தத்துவங்களும் அடங்கி அது நமக்குள்ளேயே திருவைந்தெழுத்தாகி உட்கலந்து இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது மூன்றாவது பாடல். ஓடி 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 உட்கலந்த சோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 மாண்டு போன மாந்தர்கள் கோடி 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 எண்ணிறந்த கோடியே. சோதி அப்படின்னா இறைவன், சிவபெருமான் சோதி வடிவத்தில் திகழ்கிறார். சோதி அதாவது ஒளி சிவந்திருக்கும். சிவபெருமான் அவ்வாறு இருப்பதனாலேயே அவருக்கு சிவம் என்ற பெயர் வழங்கலானது. சிவம் அப்படின்னா செம்மை அப்படின்னு அர்த்தம். மாண்டு அப்படின்னா இறந்து, மாந்தர்கள் அப்படின்னா மனிதர்கள், எண்ணிறந்த அப்படின்னா கணக்கற்ற அப்படின்னு அர்த்தம். ஸோ இந்த பாட்டோட பொருள் என்ன அப்படின்னா, சோதி வடிவில் திகழும் இறைவனாகிய சிவபெருமானை அங்கும் இங்கும் ஓடி ஓடி தேடுகின்றார்கள் மனிதர்கள். அவன் அவர்களுடைய உடம்பின் உள்ளேயே கலந்து சோதியாக இருப்பதை கண்டு கொள்ளாமல் அவனை நாடி பற்பல இடங்களுக்கும் சென்று தேடியும் அலைந்தும் காண முடியாமல் வாழ்நாட்கள் கழிந்து கொண்டிருக்கின்றன. இறுதியில் அவனை காணாமலேயே அவர்கள் இறந்தும் விடுகிறார்கள். இத்தகையோர் எண்ணிக்கை கணக்கில் அடங்காததாகும். இறைவனை நம் உடம்பில் காணாமல் அவனை வெளியே தேடி அலைவது வீணான செயல் அப்படிங்கிறது தாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது நான்காவது பாடல். உருத்தரித்த நாடியில் ஒடுங்குகின்ற வாயுவை கருத்தினால் இருத்தியே கபாலம் ஏற்ற வல்லிரேல் விருத்தரும் பாலராவர் மேனியும் சிவந்திடும் அருள் தரித்த நாதர் பாதம் அம்மை பாதம் உண்மையே. இதுதாங்க அந்த பாடல். உருத்தரித்த நாடி அப்படின்னா சுழுமுனை நாடி, ஒடுங்குகின்ற வாயு அப்படின்னா தனஞ்சயன் அப்படிங்கிற வாயு. இது பாம்பு போல் சுருண்டு உறங்கிக் கொண்டிருக்கிறது. இதனை யோகிகள் குண்டலினி சக்தி அப்படின்னு சொல்வாங்க. கபாலம் அப்படின்னா தலை உச்சி, விருத்தர் அப்படின்னா கிழவர், பாலர் அப்படின்னா இளமை பொருந்தியவர். ஸோ இந்த பாட்டோட பொருள் என்ன அப்படின்னா, நம் உடம்பில் உள்ள சுழுமுனை நாடியில் குண்டலினி சக்தியை எழுப்பி அதனை முதுகு தண்டின் வழியாக மேலேற்றி கபாலம் என்னும் தலை உச்சியில் உள்ள சகஸ்ர தலத்தில் கொண்டு சேர்த்து தியானம் செய்தால் அவ்வாறு தியானம் செய்பவர்கள் முதுமை அடைந்தவர்களாக இருந்தாலும் இளமையானவர்களாக ஆவார்கள். அவர்களுடைய உடல் பொன்னிறமாக சிவக்கும். சிவசக்தி பாதம் வணங்கி கூறுகின்றேன், நான் சொல்வது உண்மையே அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது ஐந்தாவது பாடல். வடிவு கண்டு கொண்ட பெண்ணை மற்றொருவன் நத்தினால் விடுவனோ அவனை முன்னர் வெட்ட வேண்டும் என்பனே. நடுவன் வந்து அழைத்த போது நாரும் இந்த நல்லுடல் சுடலை மட்டும் கொண்டு போய் தோட்டி கை கொடுப்பரே. இதுதாங்க அந்த பாடல். வடிவு அப்படின்னா அழகு, கொண்ட பெண் அப்படின்னா மனமுடித்து கொண்ட பெண், நத்தினால் அப்படின்னா தொட்டால், நடுவன் அப்படின்னா இயமன், சுடலை அப்படின்னா சுடுகாடு, தோட்டி அப்படின்னா பிணம் சுடுவோன். இந்த பாட்டோட பொருள் என்ன அப்படின்னா, அழகிய பெண்ணை மனம் முடித்தவன் அந்த பெண்ணை வேறொருவன் தொட்டு விட்டால் முதலில் அவனை வெட்ட வேண்டும் என்று அரிவாளை எடுப்பான். அந்த அழகான பெண்ணின் உயிரை இயமன் பறித்து சென்று விட்டால் மிகவும் அழகான பெண்ணின் உடல்தானே என்று அந்த சடலத்தை அப்படியே வைத்திருக்க முடியுமா? அவ்வுடலை சுடுகாட்டிற்கு எடுத்து சென்று தோட்டியின் கையில் கொடுத்து எரிக்கவோ புதைக்கவோ செய்வார்கள். அப்போது மட்டும் கோபம் வருவதில்லையே, அது ஏன்? இந்த உடல் அழியும் தன்மை கொண்டது. எனவே இதன் மீது ஆசை வைக்காமல் அழியாத தன்மை கொண்ட இறைவன் மீது பற்று வையுங்கள் என்பதும் பெண்ணாசை கூடாது அப்படின்னும் சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது ஆறாவது பாடல். என்னிலே இருந்த ஒன்றை யானறிந்ததில்லையே, என்னிலே இருந்த ஒன்றை யானறிந்து கொண்ட பின் என்னிலே இருந்த ஒன்றை யாவர் காண வல்லரோ, என்னிலே இருந்திருந்து யானுணர்ந்து கொண்டேனே. இதுதாங்க அந்த பாடல். யாவர் காண வல்லரோ அப்படின்னா யார் காண முடியும் அப்படின்னும், ஒன்று அப்படின்னா இறைவன் அப்படின்னும் அர்த்தம். ஸோ இந்த பாட்டோட பொருள் என்ன அப்படின்னா, என்னுள் இறைவன் இருக்கின்றான் என்பதை நான் முன்பு அறிந்து கொள்ளவே இல்லை. என்னிலே இருக்கின்ற அந்த இறைவனை தியானத்தின் மூலம் நான் அறிந்து கொண்டேன். என்னில் இருக்கும் அந்த இறைவனை மற்றவர்கள் காண்பாரோ? எப்பொழுதும் தியானத்திலேயே இருந்து என்னுள் இருக்கும் இறைவனை நான் உணர்ந்து கொண்டேன். இறைவன் நமக்குள்ளேயே இருக்கிறான், அவனை தியானத்தால் நம்மால் கண்டு கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது ஏழாவது பாடல். நினைப்பதொன்று கண்டிலே நீயலாது வேறிலை, நினைப்புமாய் மறப்புமாய் நின்ற மாயை மாயையே, அனைத்துமாய் அகண்டமாய் அநாதிமுன் அநாதியாய் எனக்குள் நீ உனக்குள் நான் நினைக்குமாறதெங்கனே. இதுதாங்க அந்த பாடல். வேறிலை அப்படின்னா வேறு இல்லை, அகண்டம் அப்படின்னா ஆகாயம். ஸோ இந்த பாட்டோட பொருள் என்ன அப்படின்னா, நான் தியானத்தில் இருந்து நினைப்பது நீயே அன்றி வேறில்லை. நான் நினைப்பதாகவும் மறப்பதாகவும் நின்ற மனம் ஒரு மாயையே, இவ்வுலகில் உள்ள அனைத்துமாகவும் ஆகாயமாகவும் அனாதி காலங்களுக்கும் முன் உள்ள அனாதியாகவும் உள்ளவன் இறைவனே நீயே ஆவாய். எனக்குள் நீயும் உனக்குள் நானும் இருக்கும்போது உன்னை நினைப்பது எவ்விதம் இறைவனே? உன்னை மறந்தால் தானே நினைக்க முடியும், உன்னை மறவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது எட்டாவது பாடல். மண்ணும் நீ விண்ணும் நீ மறிக்கடல்கள் ஏழும் நீ, எண்ணும் நீ எழுத்தும் நீ இசைந்த பண் எழுத்தும் நீ, கண்ணும் நீ மணியும் நீ கண்ணுள் ஆடும் பாவை நீ, நன்னு நீர்மை நின்ற பாதம் நன்னுமாறு அருளிடாய். இதுதாங்க அந்த பாடல். பண் அப்படின்னா இசை, நன்னும் அப்படின்னா நெருங்கும் அப்படின்னு அர்த்தம். ஸோ இந்த பாட்டோட பொருள் என்ன அப்படின்னா, பூமி வானம் ஏழு கடல்கள் எண் அகார உகார எழுத்து இசையுடன் கூடிய தேவார பண் ஏழு ஸ்வரங்களான சரிகம பதனி என்ற ராக எழுத்தாகவும் உள்ளவன் நீயே, மேற்காணும் அனைத்துமாகவும் இருப்பவன் நீயே, கண்ணாகவும் கண்ணின் மணியாகவும் கண்ணுக்குள் இருக்கும் பாவையாகவும் ஆனவன் நீயே. இப்படி அனைத்துமாய் உள்ள உண்மையான பிரம்ம ஞானத்தை எனக்கு வழங்கி என்னுள் நீராகி நின்ற நினது திருவடி பாதத்தை என்றும் என் தியானத்தில் வைக்க அருளுவாய் இறைவா அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது ஒன்பதாவது பாடல். அரியும் அல்ல அயனும் அல்ல அப்புறத்தில் அப்புறம் கருமை செம்மை வெண்மையை கடந்து நின்ற காரணம் பெரியதல்ல சிறியதல்ல பற்றுமின்கள் பற்றுமின்கள் துரியமும் கடந்து நின்ற தூர தூர தூரமே. இதுதாங்க அந்த பாடல். அரி அப்படின்னா விஷ்ணு, அயன் அப்படின்னா பிரம்மா, பற்றுமின்கள் அப்படின்னா தியானியுங்கள் அப்படின்னு அர்த்தம். ஸோ இந்த பாட்டோட பொருள் என்ன அப்படின்னா, விஷ்ணுவும் அல்ல பிரம்மாவும் அல்ல, இவர்கள் இருவராலும் அடிமுடி காண முடியாமல் அப்பாலுக்கு அப்பாலாய் நின்றவன் சிவபெருமான். அவன் கருமை செம்மை வெண்மை நிறங்களை கடந்து நின்று சோதியாகி காரண பொருளாய் நமக்குள்ளே இருக்கிறான். அவனுடைய திருவடி நமக்குள் இருக்கிறது. அதே தியானத்தின் மூலம் உணருங்கள். அது பெரியதும் அல்ல சிறியதும் அல்ல, நடுவாய் இருப்பதாகும். அப்பாதத்தை பற்றி நின்று வணங்குங்கள். அது துரியமாகிய ஆக்ஞா கமலத்தில் ஆகாய தத்துவத்தையும் கடந்து நிற்பதால் வெகு தூரமாய் தோன்றுகின்றது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது 10வது பாடல். அந்திமாலை உச்சி மூன்றும் ஆடுகின்ற தீர்த்தமும் சந்தி தர்ப்பணங்களும் தபங்களும் செபங்களும் சிந்திமேவு ஞானமும் தினம் செபிக்கும் மந்திரம் எந்தை ராம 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 என்னும் நாமமே. அந்தி அப்படின்னா அதிகாலை, உச்சி அப்படின்னா மதியம், தீர்த்தம் அப்படின்னா புனித நீராடுதல், தபம் அப்படின்னா தவம், எந்தை அப்படின்னா என் தந்தை அப்படின்னு அர்த்தம். ஸோ இந்த பாட்டுக்கு பொருள் என்ன அப்படின்னா, அதிகாலை, மதியம், மாலை இம்மூன்று நேரங்களிலும் நீராடி குளித்துவிட்டு இயமம் நியமங்களுடன் இருந்து சந்தியாவந்தனம், தர்ப்பணங்கள் போன்றவைகளை செய்வதும் அரிய தவம் புரிந்து செபம் செய்வதும் இதனால் வரும் பலன்களால் சிந்தையில் எப்போதும் ஞானம் ஒன்றை மட்டுமே வைத்து தியானிப்பதால் வரும் பலன்களும் என் தந்தையாகிய ஸ்ரீ ராமபிரானின் ராமமந்திர செபம் செய்வதனாலேயே கிடைக்கும். எனவே நாள்தோறும் ராமநாமத்தை தியானியுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். மீண்டும் இரண்டாவது வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.